வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மீனவனில் ஒருவன். இன்றைக்கி நாங்கள் 500 அடி ஆழத்தில் ஒரு 300 தூண்டில் இறக்கி நம்ம ஆழத்தில் இருக்கிற பாறையில் இருக்கிற மீன்களெல்லாம் பிடிக்கிற வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாங்கள் மீன் பிடிக்கிறத நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணோன்னே பக்கத்தில் பெல் சிம்பிள் வரும், அதையும் தட்டி விட்டுக்கோங்க. அப்புறம் ஆளுங்கிற ஆப்ஷன் வரும், அதை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம இனிமேல் போடுற வீடியோவும் இதுக்கு முன்னாடி போட்டிருக்க வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இப்போ இடத்துக்கு வந்தாச்சு. இடத்துக்கு வந்து நம்ம தூண்டில் இறக்குறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அந்த கேனில் பாருங்கள், அந்த கேனில் மண் அடைச்சி வச்சுருக்கோம். மண் எதுக்குன்னா நம்ம கல் மாதிரி அது தரையில் போகிறதுக்காக அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த நம்ம வாழை, சின்ன சின்ன கொடுவாழை இதை தான் நாங்கள் கட் பண்ணி வச்சுருக்கோம்.
வா வா.
வச்சுட்டு விட்டுட்டு வரோம்.
அதுக்கு இலக்கு போடாத பாரில் போய் கிடக்கு.
நம்ம தொட்டுனதா நம்ம தொட்டான்.
நேற்று அப்படிதான் ரெண்டாவது மட்டும் மொத்தம் இளவு கரைஞ்சி
முப்பது இரும்போடுமா 30 ஆச்சு. பட்டு கொராடுறது இரும்போடு.
மட்டும் பொறாட்டா இருக்கு.
ரெண்டடி மட்டியான இருக்குது, ரெண்டடி மட்டியான இருக்குது.
ஆ
இந்த 300 தூண்டில் நாங்கள் இறக்கி முடித்ததும் உடனே மறுபக்கம் போய் நாங்கள் தூண்டில் எடுக்கிறதுக்கு ஆரம்பிப்போம். இது அதிகமான நேரம்லாம் தரையில் நிற்க விட மாட்டோம், உடனே திருப்பி எடுப்போம். ஏன்னா நம்ம பாறையிலெல்லாம் மாட்டி ரொம்ப எடுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
அந்த புடையத்தை ரெடியாக்குறீங்களா கேமராமேன்?
அதனால் சீக்கிரம் எடுக்கணும். இரையும் அவ்வளோவா நிற்காது. தூண்டில்லாம் இறக்கி முடிச்சுட்டு திரும்பவும் அதை தூண்டில் எடுக்கிறதுக்காக மறுபக்கம் ஓடி போயிட்டுருக்கோம். இந்த மாதிரி இதை கச்சான்னு சொல்லுவோம். இதை இந்த மாதிரி கட்டி வச்சுட்டு தான் நம்ம அதில் இழுத்து போடணும். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் மீன் பிடிக்கிற வீடியோலாம் நிறைய போட்டிருப்போம். ஆனால் இந்த தூண்டில் வந்து ரொம்ப வெயிட்டாக வரும். ஏன்னா ரொம்ப ஆழத்துலேருந்து வர்றதுனால வெயிட்டாக வரும். ஒரு மீன் வந்திருக்கு. இந்த மீன் நாங்கள் பட்டுக்குட்டின்னு சொல்லுவோம். பட்டுக்குட்டி. இதை உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. இந்த மீன் எப்போவுமே நம்ம Kerala, கர்நாடகா, மகாராஷ்டிரா அந்த பகுதி கடலெல்லாம் போனால் தான் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். மற்றபடி Kanniyakumari கடலெல்லாம் அவ்வளோ வேறு நம்ம Tamila nadu அங்கெல்லாம் ஃபுல்லாக நாங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த மீன் எங்களுக்கு அவ்வளோ கிடைச்சதில்லை. நீங்கள் கிடைச்சவங்களுக்கு பார்த்துருக்கீங்கன்னா சொல்லுங்கள். இது சாவாழை ஒன்று வந்திருக்கு. இந்த மீனுக்காக தான் நாங்கள் தூண்டிலில் கம்பி போட்டு வச்சுருக்கோம். இதோட பல்லு கண்டு கட்டாயிரும்னு சொல்லி அதில் தூண்டில் நார்மல் தூண்டில் விட வேண்டியதுதான்.
லாங்கு லாங்கு கடிச்சிருக்கு பாரு.
ஆனால் நாங்கள் இது போட்டு வச்சுருக்கோம்.
ஏவ பாருதா தெரியுதா?
ஒரு விலாங்கு மீன் வந்திருக்கு பாருங்கள். இது நம்மளுக்கு யூஸ் ஆகாது. பெருசாக இருக்குன்னா அதுக்கு ரேட் இருக்கும், யூஸ் ஆகாது. மறுபடியும் அதுதான் வந்திருக்கு. அது நம்மளுக்கு யூஸ் ஆகாது, கட் பண்ணி வெளியே விட வேண்டியதுதான்.
மறுபடியும் பட்டுக்குட்டி வந்திருக்கு பாருங்கள்.
கள்ள
இந்த மீனை பார்த்துருக்கீங்கன்னா கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள் நண்பர்களே. தமிழ்நாட்டு சைட்லலாம் நான் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அப்படியே இந்த மீனை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அந்த மீனை நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லி கமெண்டில் பேரை போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஊரோட பேரையும் அதில் மென்ஷன் பண்ணி வைங்க நண்பர்களே. இந்த மீனை சேமீனுன்னு சொல்லுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரேட்டும் நம்ம இந்த பாறையில் உள்ள மீனில் இதுக்கு கொஞ்சம் ரேட்டும் அதிகமாக இருக்கும். தூண்டில் இப்போ பாறையில் மாட்டியிருக்கு. அது ரொம்ப வெயிட்டாக இருக்கும், எங்களுக்கு தூக்க முடியாமல் நாங்கள் பிடிச்சிட்ருக்கோம் பாருங்கள்.
மட்டு கணக்கா நிக்குதா?
இந்த மாதிரி மாட்டி இருக்கும்போதெல்லாம் எங்களுக்கு நிறைய இந்த கங்கூஸ் கட்டாகி நிறைய தூண்டில்லாம் இந்த மாதிரி போயிருக்கு.
அப்ப வள்ளம் கறக்க கறக்கையா சதிச்சு
நட்டினா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம எடுக்கணும். அந்த ஸ்டைலாக நினச்சேன்.
ஆய மூடு முடி.
இந்த மீனை பாருங்கள். இந்த மீனுக்கு எங்கள் ஊரில் நிறைய பேர் இருக்குது. உன்னிமேரி, சிலுக்கு, நாவியவாழை, இப்படி பல பேர் இருக்குது. இந்த மீனோட பேர் உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள் நண்பர்களே.
அதே மாதிரி போட்டான். ஓ மிக்கதா மிக்கதா.
இப்போ எங்களுக்கு தூண்டிலெல்லாம் எடுத்து முடிஞ்சாச்சு. எங்களுக்கு கிடச்ச மீன் இதுதான். நாங்கள் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி ஒரு 4 வாட்டி 5 வாட்டிலாம் இந்த தூண்டில் போட்டு போட்டு எடுப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி அன்பர்களே.